அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உலகில் ஜோதிட வாஸ்து கன்சல்ட், சென்னையிலிருந்து. என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி அவனருளாலே அவன் தான் வணங்கி இந்த புரட்டாசி மாத பலன்கள் அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏன்னா முதல்ல இந்த புரட்டாசி அப்படின்ற அந்த மாதத்தை பற்றின ஒரு சின்ன புரிதலோட இந்த நிகழ்வை தொடங்குவோம். என்னென்னாக்கா புரட்டாசி புரட்டு அப்படின்னு வச்சுப்போம். ஏன்னா இந்த டைம் பார்த்திங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு 6ஆம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிப்பார். ஸோ 6ஆம் பாவகம் என்பது மறைவு ஸ்தானம் என்பது ஜோதிடத்தில் சொல்லப்படுது. ஸோ அப்போது எப்போ எப்பெல்லாம் இந்த சூரியன் மறைவு ஸ்தானங்களில் இருக்கிறாரோ, இல்லை சூரியன் நீசமாகக்கூடிய நேரங்களில் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆத்ம கழிவுகள், ஏன்னா பித்திருக்காரகன சூரியன்றதுனால அந்த பித்திருக்களுக்கான விஷயங்களை வந்து நம்ம நிறைய செய்வோம். பித்திருக்களுக்கு தோஷம் நீப்பது, பித்திருக்களை வந்து தர்ப்பணம் கொடுப்பது, அதனால தான் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் மகாலயம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேய்பிறையில் மகாலயத்துக்கு பித்திருக்களுக்காக நிறைய பூஜை முறைகள் செய்வோம். பித்திருக்களுடைய தோஷங்களை நம்ம கிட்டேருந்து நீக்கிறோம். அந்த அழுக்குகளை நீக்கி புனிதப்படுத்தும் போது நம்மளுடைய 5ஆம் பாவம் வந்து வலுப்பெறும். அப்போ நம்மளுடைய 5ஆம் பாவம் யாருக்கெல்லாம் வலுவாக இருக்கோ அவங்க வாழ்வில எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். மனதில் நினைத்த ஆசைகள் நிறைவேறும். எல்லாமே புத்திர பாக்கியம் கிடைக்கும். மனம் என்பது மிகுந்த ஆளுமை நிறைந்ததும் வளர்ச்சி பாதையை நோக்கி இருக்கும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, மனம் கெடும். அந்த 5ஆம் பாவம் என்று கெட்டால் எடுத்ததில் எல்லாமே தோல்வி, சறுக்கல்கள், இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும். ஸோ அதனால தான் எப்போல்லாம் வந்து சூரிய பகவான் வந்து மறைவு ஸ்தானத்தில் இருக்கும் போதும் இல்லை நீசம் அடையும் போதும், ஏன்னா ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பித்திருக்கள் ஆடி அமாவாசை பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அந்த இடமே பார்த்தீங்கன்னா அமாவாசை மாதம் தான் சொல்லுவாங்க. ஸோ அதே போல் 6ஆம் இடத்துல வரும்போது அதே தான். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் நீசம் அடையும் போது நம்ம யம தீபம் ஏற்றுவோம். ஸோ இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே இது பண்ணி நம்மளுடைய ஆத்மத்தில் இருக்கக்கூடிய பித்திருக்களுடைய தன்மைகளை சீராக்கி வளமாக்கி செழிப்பாகும் போது நம்ம பூர்வ புண்ணியம் ஸ்தானம் வலுப்பெறும். அதன் மூலியமாக நம்ம வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நாள். அதனால தான் இந்த மாதமே வந்து புரட்டாசி மாதம். புரட்டுனாவே திருப்பி போடுது, நம்ம வாழ்க்கையை திருப்பி மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் சொல்லுவோம். அதனால தான் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதத்தில் பார்த்திங்கன்னா பெருமாள் வழிபாடு தான் சிறப்பாக இருக்கும். ஏன்னா பெருமாளே பார்த்திங்கன்னா ஒரு துளசி இலைக்கு துலாபாரத்தில் அவரே நிற்பார். ஸோ அப்போ அந்த துளசியால் நமக்கு பார்த்திங்கன்னா என்னென்னாக்கா மனம் என்பது இருக்கும். இன்றைக்கி நிறைய மன அழுத்தம், மன இறுக்கம், மனம் சார்ந்த வியாதிகள் எல்லாமே இருக்குது. இவங்க எல்லாமே அந்த துளசி தீர்த்தத்தை நம்ம பருகிட்டு வரும்போது மனம் என்பது நிறைய இந்த எப்படி சொல்றதுன்னா தேவையற்ற விஷயங்கள் ஈடுபடாமல் மனம் வந்து நல்ல ஒரு செழுமையாக இருக்கும். ஸோ அதற்காக தான் இந்த மாதமே புரட்டாசி உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு, உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு சீர் செய்யக்கூடிய விஷயம், சீர் செய்யக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி நற்பலன் கிடைக்கும், எந்த விஷயத்தில் சரி பண்ணிக்கணும், ஸோ எந்தெந்த இடத்துல பாதிப்புகள் வரும், அதை எவ்வாறு சரி செய்வது அப்படின்ற டீட்டெயில் விஷயத்தை தான் நம்ம ஒவ்வொரு ராசிக்காக பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி. விருச்சிக ராசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்களேன், மனதுக்குள்ள ஒரு எப்போதும் ஒரு படபடப்பு, பயம், இனம் புரியாத பயம், தான் செய்த செயல்களையே சரியாக செஞ்சோமா, சரியாக செய்ய முடியுமா, சரியாக செஞ்சிருப்போமா, இப்படின்னு பல தடுமாற்றங்கள். குறிப்பாக இது பெண்களுக்கு அதிகமாக இருக்கும். விருச்சிக ராசிக்கார பெண்களுக்கு வந்து இது அதிகமாக பார்க்க முடியும். நிறைய குற்ற உணர்வு இருக்கும் இவங்களுக்கு. ஸோ இதனாலேயே இவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். ஸோ இப்படி உள்ள விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் என்ன மாதிரியான நற்பலன்களை கொடுக்க போகுதுன்றதை நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா 12ல் இருக்கார். ஸோ அப்போ ஆல்மோஸ்ட் என்னன்னு வச்சுக்கலேன், இந்த காலகட்டத்தில் பயணங்கள் என்பது இருக்குன்னு சொல்லுவாங்க. வெளியூர் பயணமாக இருக்கலாம், இல்லை வேலை விஷயமாக பயணங்கள் இருக்கலாம். ஏதோ ஒரு விதத்துக்காக பயணங்கள் வந்து ஏற்படும். தொழில் ரீதியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, தொழில் ரீதியான வேலை தேடக்கூடியவங்களுக்கு இந்த கால வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை பிஸ்னஸ் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு ப்ரொமோஷனுக்காக எதிர்பார்த்துருக்கவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைப்பதற்கான அந்த ப்ராசஸ் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. சூழ்நிலைகள் எல்லாமே சாதகமாக இருக்கும். நண்பர்கள் மூலியமாக தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும். இல்லை நண்பர்கள் மூலியமாக வேலை வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். குறிப்பாக இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, வாழ்க்கை துணைக்காக இல்லை வாழ்க்கை துணைக்கு கூட வேலைக்காக முயற்சி செய்யக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்கும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ கணவனா மனைவி, மனைவினா கணவன், ஏதாவது ஒரு பொருள் வாங்கி கொடுப்பாங்க. ஃபோனை கிஃப்ட் பண்ணுறது, மொபைல் ஃபோன் கிஃப்ட் பண்ணுறது, அப்படி இல்லைன்னா ஒரு வாகனம் வாங்கி கொடுக்குறது, புதிய வாகனம் எங்கள் ஹஸ்பண்டு பிடிச்சின்னு ஒரு காஸ்ட்லியாக கார் வாங்கி கொடுக்குறது, அவங்க வசதிக்கு ஏற்ப ஏதோ ஒரு லக்ஸரியஸ் பொருள் வந்து இந்த காலத்தில் கிஃப்டாக கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். அதே போல் நிறைய பேருக்கு என்னென்னாக்கா, வாழ்க்கை துணையோட வேலைக்காக இல்லை அவருடைய வேலைக்காக இவங்க முயற்சி செய்வது, இந்த மாதிரி நிகழ்வு எல்லாமே நடக்கும். வேலை செய்யக்கூடிய விருச்சிக ராசி தான் இந்த காலத்தில் ப்ரொமோஷன் கிடைக்கும். குறிப்பாக அரசு துறையில் இருக்கவங்களுக்கு ப்ரொமோஷனுக்கான ஒரு இந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுவது, அதுக்கான இனிஷியேட்டிவ்ஸ் எடுப்பது எல்லாமே இந்த காலகட்டத்தில் அந்த பேப்பர் ஒர்க் சொல்லுவாங்களே, அதெல்லாமே இந்த காலத்தில் நடந்து ப்ரொமோஷன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கூட அதிகமாக இருக்குது.
மருத்துவ விரயமும் இருக்கு. ஏதாவது ஒரு காரணங்களுக்காக ஒரு மருத்துவ விரயம் என்பது ஏற்படும். வேலைக்காக வெளியூர் பயணங்களும் இருக்கு. சில பேர் என்னன்னாக்கா வேலையை விட்டுருவாங்க. ஏதோ ஒரு விஷயங்கள்னால, ஒரு அழுத்தத்தினால வேலையில் ரொம்ப ப்ரெஷர் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி வேலையை விட்டுட்டு புதிய வேலையை சேரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. ஸோ அப்போ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு அபரிமித வேலை சார்ந்த விஷயத்தில் நிறைய இருக்குது. அதே போல் என்னென்னாக்கா தொழில் செய்யக்கூடிய நபர்கள் இந்த காலம் நிறைய பொருளாதார உதவிகள் நிறைய கிடைக்கும். நிறைய பேர் காசு கொடுக்குறேன்னு சொன்னவங்களாம் கொடுத்துருவாங்க. பொருளாதாரம் என்பது திடீர் திடீர் நிகழ்வாக இருக்கும். ஆனால் உங்கள் பணத்தை யார்கிட்ட நம்பி கொடுத்துடாதீங்க. கொடுத்தீங்கன்னா அதோடு அவ்வளோதான். நீங்கள் யார்கிட்ட அதுக்கு என் காசை கொஞ்ச நாள் வச்சுன்னு இருப்பா, நான் அப்புறம் வாங்கிக்கிறேன் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அவ்வளோதான், அது மறந்துடணும். ஏன்னா திருப்பி கொடுக்கக்கூடிய சூழல் அவங்களுக்கு ஏற்படாது. இதுக்கு காரணம் உங்கள் ஜாதகம் தான். நீங்கள் அவங்கள குறை சொல்லி ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இப்போ நீங்கள் அவங்ககிட்ட பணம் கொடுத்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் திரும்பி வராது. ஸோ ஷார்ட் டைம் கொடுக்குறவங்க இல்லை அப்படி, அதாவது ஒரு 15 நாளில் கொடுக்குறேன், ஒரு மாதத்தில் கொடுக்குறேன் அப்படின்னு வாங்கினாங்கன்னா அந்த பணத்தை திருப்பி வாங்குறதுக்கு நீங்கள் பல கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். மனவேதனை வந்துடும். அந்த உறவே சில நேரத்தில் கெட்டு போயிடலாம். அவங்க நல்ல ஃப்ரெண்டாக இருப்பாங்க, ஒரு 10,000 ரூபா கடன் வாங்கியிருப்பாங்க. அவங்களுக்கு உங்கள் ஜாதகத்தின் அமைப்பு பிரகாரம் அவங்களுக்கு எல்லா கடனும் அடைப்பாங்க. உங்களோட 10,000 ரூபா கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உருவாகாது. உங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சா அவனுக்கு பணம் வராது. அப்போ என்ன இடம், உறவு பாதிப்புகள் ஏற்படும். அதனால் பணத்தால் பிரச்சனை வரும். தயவு செய்து இந்த காலகட்டத்தில், அதுக்காக எப்போதும் பிரச்சனைன்னு சொல்லுவோம், இந்த காலகட்டத்தில் பணத்தை கொடுத்து பகையை வளர்த்தக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதனால் யாருக்காவது உதவின்னு கேட்டாங்கன்னா திரும்பி வராதுன்னு நினச்சி கொடுத்துட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. இல்லை சிறிய உதவிகளை செஞ்சுட்டு வேற எங்கேயா ட்ரை பண்ணிக்க என்னால் இவ்வளோதான் முடியும்னு சொல்லி கொடுத்துட்டு அமைதியாக இருந்தீங்கன்னா உங்களோட உறவு நல்லாயிருக்கும். பணத்தை கொடுத்துட்டு பகையை வளர்த்துக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் இருக்குது. அதே போல் என்னன்னாக்கா மனம், புதிய வீடு வாங்கலாமா, இல்லை பழைய வீடு வாங்கலாமா, புதிய வீட்டுக்கு போகலாமா இப்படின்னு மனசில் ஒரு இனம் புரியாத வீடு வாங்குறதுல இல்லை வாகனம் வாங்குறதுல ஒரு குழப்பமான சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும்.
நிறைய பேர் இப்போ இந்த காலத்தில் என்ன செகண்ட் ஹேண்ட் வெஹிக்கிள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. செகண்ட் ஹேண்ட் வெஹிக்கிள் வாங்குறது இல்லை, நிறைய பேர் வீடு மாற்றங்கள் ஏற்படுறது, கட்டின வீடை வாங்குறது, இந்த மாதிரியான வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் இருக்குது. ஆனால் என்னென்னாக்கா பட்ஜெட்டை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா பொருள்கள் வாங்கும்போது நீங்கள் என்னென்னாக்கா போகும்போது ஒரு பட்ஜெட் இருக்கும், திரும்பி வரும்போது பட்ஜெட் பெருசாகிட்டு இருக்கும். ஸோ ரொம்ப கவனம் தேவை, பட்ஜெட்டில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மேலும் அரசு சார்ந்த விஷயத்தில் மிகுந்த அனுகூலமான சூழல்கள் இருக்குது. ஏதாவது இந்த டாக்குமெண்ட் கையாள்வது, ஏன்னா ப்ரொமோஷனுக்கு ஏதாவது டாக்குமெண்டேஷன் ப்ராசஸ் இருந்ததுன்னா சரியான டாக்குமெண்ட்டை 1க்கு 2-3 வாட்டி செக் பண்ணி அனுப்பிச்சிட்டு கன்ஃபார்ம் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் அனுப்பிச்சேன்னு சொல்லிப்பீங்க, அவங்களுக்கு ரிசீவே ஆகிருக்காது. அதனாலே உங்களுக்கு வர வேண்டிய அந்த பெனிஃபிட்ஸ் வந்து தடைப்படுவதற்கு வாய்ப்பு. அதனால் நீங்கள் ஒரு டாக்குமெண்ட் எதுக்காக சப்மிட் பண்ணுறீங்கனாலும் அந்த டாக்குமெண்ட் ரிசீவ் பண்ணியாச்சா அப்படின்பதை கேட்டு தெரிஞ்சுக்குங்க. இல்லைன்னா அதுக்கப்புறம் அந்த ஒரு டாக்குமெண்ட் வரலன்றதுக்காக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த சலுகைகள், அந்த பெனிஃபிட்ஸ் எல்லாமே தள்ளி போகும். ஸோ நீங்கள் இந்த புரட்டாசி மாதத்தை சிறப்பாக வச்சுக்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவா விஷ்ணு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சிவா விஷ்ணு கோயிலுக்கு போயிட்டு வந்து அங்கே கூடிய இறைவனை தரிசித்து வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பார்க்காத மன மகிழ்ச்சி பெருகும். பொருளாதாரம் என்பது 2 மடங்காக மாறும், லாபம் அதிகரிக்கும். செஞ்சு பாருங்க, வாழ்க்கை சிறப்பாக. நன்றி, வணக்கம்.